யுத்தத்தின் முதல் நாள் அன்று நம்முடைய ஏழு அக்ரோணி சேனைகளில் முதல் அக்ரோணி சேனை துவம்சமாகிவிட்டது. சக்கரவர்த்தி வாசுதேவரே, நம் சேனா வீரர்கள் மனதில் சந்தேகம் எழுந்துள்ளது. நடப்பது தர்ம யுத்தமாயின் ஏன் இந்த தோல்வியுற்றோம் எனும் சந்தேகம் அது.
நிகழ்வது தர்ம யுத்தமேயானாலும் அழிவைத் தரும் யுத்தம் அல்லவா திருஷ்டத்யும்னா? ஒரு யுத்த களத்தினில் வெற்றி தோல்வியிலிருந்து யாரும் விலக இயலாது.
யுத்த களத்தில் கங்கை மைந்தர் மற்றும் துரோணரின் தாக்குதலை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற அச்சம்.
நியாயமான அச்சம். கங்கை மைந்தர் இந்த போரில் பங்கெடுக்கும் வரையில் வெற்றி என்னும் பிராப்தத்தை நாம் பெற இயலாது. துரோணாச்சாரியரை வெல்வதும் இயலாத செயலாய் திகழ்கிறது.
நாளை பிதாமகருக்கு நான் அறைகூவல் விடுப்பேன்.
அதோடு துரோணரின் மரணமானது சேனாதிபதி திருஷ்டதுய்மனால் நடக்க வேண்டும்.
இன்று போல் நாளை நடந்தால் அவர் நமது சேனையை துவம்சம் செய்வார்.
ஒரே ஒரு மார்க்கம் உள்ளது. கங்கையின் மைந்தர் யுத்த பூமியை விட்டு விலக வேண்டியது அவசியமானது. கங்கை மைந்தர் யுத்தகளம் விட்டு விலகும் போது அதே சமயத்தில் குரு துரோணாச்சாரியர் அர்த்தனோடு யுத்தம் புரிந்து கொண்டிருந்தால் அத்தருணம் Duryodhana னுக்கு எவருடைய பாதுகாப்பும் இருக்காது.
பிதாமகரை யுத்த களம் விட்டு விலக்குவது எவ்வாறு சாத்தியமாகும்?
சூழ்ச்சியால் சாத்தியம். ஆம் பார்த்தா, அன்றே நான் கூறியிருந்தேன், இந்த யுத்தத்தில் சூழ்ச்சி அவசியம் தேவை. அதற்கான வேளையும் நெருங்கியது.
சூழ்ச்சியா? யுத்தத்தில் சூழ்ச்சி என்பது அதர்மம் மாதவா.
இந்த யுத்தமே சூழ்ச்சியால் நிகழ்வதுதான் தர்மசீலரே. சூழ்ச்சியின் நோக்கம் அது தர்மமாக இருந்தால் அந்த சூழ்ச்சியும் தர்மமாகும். நமது சேனா வீரர்கள் உற்சாகம் பெற வேண்டுமெனில் நாளைய யுத்தத்தில் வெற்றி அவசியமாகிறது. அவ்விதம் நாளை களத்தில் வெற்றியை ஈட்ட வேண்டுமெனில் ஐந்து அடிகள் எடுத்து வைக்க வேண்டியது அவசியம். ஐந்தே ஐந்து அடிகள்.
யுத்தத்தின் இரண்டாம் நாள்.
பார்த்தா, வெற்றியை ஈட்டும் முதல் அடியை எடுத்து வைக்கும் வேளை இதுவே.
ரணபூமியில் வேறென்ன நிகழ்கிறது சஞ்சயா?
ரணபூமியின் காட்சி கண்ணுக்கு புலப்படவில்லை அரசே. பாண்டவரின் சேனை மேகத்தால் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. ராஜகுமாரன் அர்ஜுனனின் அற்புத அஸ்திரம் ஒன்று யுத்த களம் முழுவதும் மாயையை உருவாக்கியுள்ளது.
வெற்றிக்கான இரண்டாவது அடியை எடுத்து வைக்கும் நேரம் இது. கங்கை மைந்தரையும் குரு துரோணரையும் Duryodhana னிடமிருந்து நாம் விலக்கி வைத்தாக வேண்டும். தர்மவான் யுதிஷ்டிரரே, தாம் ஆயத்தமாக உள்ளீரா?
இல்லை மாதவா, இதை ஏற்க எனது ஹிருதயம் மறுக்கின்றது.
நான் முன்பே தம்மிடம் எடுத்துரைத்தேன். அஸ்தினாபுரத்திற்கு கங்கை மைந்தரின் துணை இருப்பதினால்தான் அது ஒரு கோட்டையாய் கருதப்படுகிறது. தாம் இப்போது அந்நகர் மீது தாக்குதல் தொடுத்தால் கங்கை மைந்தரானவர் ரணபூமியை தியாகம் செய்து நிச்சயம் தம்மை பின்தொடர்ந்து வர நேரிடும்.
ஆனால் யுத்தம் இங்கு நடக்க வேண்டும் என்பது நியதி. அதை நிச்சயித்தது நாம் அல்லவா? ரணபூமியை விலகுவதென்பது தவறு.
யுத்த பூமியை விட்டு விலகிச் செல்வதும் ஒரு வகையான வியூகமே தர்மசீலரே. யுத்த நியதிகளின்படி இச்செயலையும் தாம் வியூகமென்றே உணரலாம். மூன்றாவது அடியை எடுத்து வைக்கும் நேரம் நெருங்கியது. அன்பு பீமரே, தர்மசீலர் யுதிஷ்டிரர் ஹஸ்தினாபுரத்தை தாக்குவதற்குச் செல்கின்றார். இத்தகவலை தாம் துச்சாதனனுக்கு தெரிவிக்க வேண்டுமல்லவா?
நிச்சயம் வாசுதேவா.
கௌரவரில் மூத்தவனை துரோணாச்சாரியரின் பாதுகாப்பிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். குரு துரோணர் சேனாதிபதி திருஷ்டத்யும்னன் மீது தனது தாக்குதலை முழுமையாக துவங்கிவிட்டார். சேனாதிபதி திருஷ்டத்யும்னனால் அவர் தாக்குதலை சிறிது நேரத்திற்கே எதிர்த்து நிற்பது சாத்தியமாகும். பார்த்தா, துரோணரை நீ இருக்கும் இடத்திற்கு வரவழைக்க வேண்டும். நம் வெற்றிக்காக எடுத்து வைக்கும் நான்காவது அடி அதுவே.
குரு துரோணாச்சாரியாரின் பலகீனமானது அவருடைய புத்திரன். நாம் அஸ்வத்தாமனை களத்தில் எதிர்த்து போரிட்டால் குரு துரோணாச்சாரியார் தாமாக நம்மிடம் வருவார்.
அந்தச் சமயம் யுவராஜன் Duryodhana ஐ ரட்சிப்பதற்கு கங்கை மைந்தரும் குரு துரோணரும் அவன் அருகே இருக்க மாட்டார்கள். அன்புசால் பீமனை Duryodhana இருக்கும் இடம் அழைத்துச் செல்லும் காரியத்தை நகுல சகாதேவர் செய்வர். பார்த்தா, ஒன்றை நினைவில் நிறுத்து. உன் குருவுடனான யுத்த காலத்தை நீ அதிகரிக்கின்ற வரையில் உன் தமையன் தர்மசீலன் யுதிஷ்டிரர் கங்கை மைந்தரோடான யுத்த காலத்தை வளர்க்கும் வரையில் யுவராஜன் Duryodhana ஐ வதைக்க உள்ள பீமனுக்கு அது சாதகமான காலம், துரியனுக்கு பாதக காலம். நாம் தீட்டிய திட்டத்தின் இறுதிக் கட்டம் இதுவே.
இன்றைய வெற்றி மிகவும் முக்கியமானது சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியான தம்முடன் இருப்பதாலும் வாசுதேவர் துணை இருப்பதாலும் சேனா வீரர்களுக்கு புத்துயிர் பிறந்துள்ளது உண்மை.
உண்மையில் இன்றே நாம் வெற்றியை பெற்றிருக்கலாம். ஆனால் பிதாமகரின் வீரம் அதை தட்டி பறித்தது.
இல்லை நகுலா, தர்மசீலரான யுதிஷ்டிரர் முழு வேகத்தோடு போர் புரியவில்லை.
ஆனால் மாதவா, பிதாமகர் இஷ்ட மரணம் எனும் வரம் பெற்றவர். அவரை வதைப்பது இயலாத காரியம்.
இஷ்ட மரணத்தையே வரமாய் பெற்றவர் வெற்றியை இஷ்டப்படி ஈட்டுபவர் அல்ல. யுத்தம் புரிய இயலாத ஒரு சூழ்நிலை உருவானால் அவர் யுத்த பூமியில் எவ்விதம் அஸ்திரம் ஏந்துவார்?
அதுவும் இயலாத காரியம் வாசுதேவா. பிதாமகரின் தேகம் பவித்திரமானது. அவரை வீழ்த்துவது எம்மால் இயலாத காரியம்.
எவருடைய தேகமும் பவித்திரமாவதல்ல பீமா. ஒரு விருட்சம் சந்தனமானாலும் மூலிகையானாலும் உலர்ந்து போன பின்பு அது எரிப்பதற்கு மட்டுமே பயன்படும். அதுவே சிருஷ்டியின் நியமமாகும். இந்த யுத்தத்தில் திருதராஷ்டிரரின் புதல்வர்களை தண்டிக்கும் மார்க்கத்தில் எவர் குறுக்கிட்டாலும் அவர்களும் வதைக்கப்பட வேண்டியவர்களே.
திடீரென்று வாயுவின் வேகம் அதிகரிக்க காரணம்?
தென்றல் புயலாய் மாறுகின்றது என்று அர்த்தம். இது ஒரு சூறாவளியின் ஆரம்பமாகும். மனநிலைகள் மாறுகின்றன, அதனால் சூழ்நிலைகளும் மாறுபடும்.
இந்த மாற்றமானது நம்மை பொறுத்தவரை துக்கமளிக்கும் விஷயம் அல்லவே கோவிந்தரே.
மாற்றங்களினால் துக்கம் விளையாது, ஆனால் வேதனையை அது நிச்சயம் வழங்கும். ஆகையால் தான் மானிடர்கள் வேதனையைக் கண்டு அஞ்சுகின்றனர், அதை தவிர்ப்பதற்கும் முயற்சிக்கின்றனர். ஆனாலும் சகி, மாற்றம் என்பது சிருஷ்டியின் நியதி. ஆனந்தம் என்பதோ சிருஷ்டியானது அளிக்கக்கூடிய பலன். உண்மை யாதெனில், மாற்றங்களினால் ஒருவர் எவ்வளவு வேதனையை அனுபவித்தாலும் இறுதியில் அவர் அடையப் போவது ஆனந்தமேயாகும். சிலர் அடைவது வெற்றியின் ஆனந்தம், சிலர் அடைவது முக்தியின் ஆனந்தம்.